வாங்க சார், வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் வந்து நாலு ஏக்கர். ஆமாங்க சார். சைட்டு சூப்பராக ஒரே ஸ்கொயராக, கிணறு மற்றும் மின்சாரம் இது எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். தார் ரோடு கூட காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? பாருங்கள், இந்த நாலு ஏக்கரை பாயக்கூடிய கிணறு இது. ஆமாங்க சார், புஞ்ச லேண்டு தான் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிக்காதுன்றதை கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்களா சார்? பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. ரைட்டுங்களா? நல்லா நாலு ஏக்கராவுக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஏக்கராவுக்கு பாயக்கூடிய நல்லா கிணறு தான் சார். சூப்பராக வளமான ஒரு கிணறு. ரைட்டுங்களா? அதே மாதிரி சைட்டு வந்து ஊர் இருக்குது சார். அந்த ஊருக்கு அடுத்தது நம்ம ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து சைட்டு இருக்குது. ரைட்டுங்களா? அதாவது இதோட சைட்டோட டீட்டெயில் ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன் சார், கேட்டுங்க. ரைட்டுங்களா? இந்த சைட்டு வந்து சூப்பராக அழகாக ஒரே ஸ்கொயராக இருக்கும். நல்லா விவசாய லேண்டு, ஃபார்ம் லேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த சைட்டு வந்து ரொம்ப லைக் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. கரெக்டாக நமக்கு காஞ்சி உத்திரமேரூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? மதுராந்தகத்துலேருந்து எல் எண்டத்தூர், அந்த எல்லை எண்டத்தூர்லேருந்து இந்த சைட்டுக்கு வந்து வரலாம். ரைட்டுங்களா? இன்னும் மீதி டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டுங்களா சார்? ரைட்டுங்களா? ஒரு சர்வீஸு, அதோடைய ஷெட்டு. ரைட்டுங்களா சார்? இப்போ இதோடைய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருபது அடி தான் சார். ரைட்டுங்களா? இருபது அடியிலேருந்து நமக்கு வழி இந்த சைட்டுக்கு வரத்துக்கு அவங்களே லேண்டுக்காரங்களே வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? இந்த நாலு ஏக்கராவுக்கு நமக்கு இருபது அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜிலேருந்து நேராக சைட்டுக்கிட்ட கொண்டாந்து கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், பைப் லைன் இருக்குது. ரைட்டுங்களா சார்? மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது, மற்றபடி நஞ்ச நிலம் கிடையாது, புஞ்ச நிலம் தான். ஆமாங்க, புஞ்ச புஞ்ச நிலம், பியூர் புஞ்ச நிலம். ரைட்டுங்களா சார்? ஒரு சென்டின் விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார். ஆமாங்க சார், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம். ரைட்டுங்களா? அதே மாதிரி தார் ரோ தார் ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்ரு சார். அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு இருபது அடி வழியில் இந்த சைட்டு அழகான ஒரு சைட்டு அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா சார்? அதே மாதிரி ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளுங்க கிடைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறாங்க சார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படுறதுக்கும் எதுவும் இல்லை சார். அதே மாதிரி ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் கிடையாது சார். பாருங்கள், இந்த தார் ரோடு, இந்த தார் ரோட்டிலேருந்து நமக்கு இருபது அடி வழி சைட்டு வரைக்கும். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம். பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் சைட்டு சார். இந்த சைட்டுக்கு வரைக்கும் நமக்கு இருபது அடி வழி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.